வணக்கம். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. எவ்வளோ உயர்ந்த கருத்து பார்த்தீங்களா? ஒருத்தவங்க நமக்கு கெட்டது செய்கிறாங்க அப்படின்றதுக்காக, ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாங்கன்றதுக்காக, ஒருத்தவங்க நமக்கு துரோகம் பண்ணாங்கன்றதுக்காக நாம் அதையெல்லாம் திரும்பி அவங்களுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. நாம் எப்பவுமே நாமளாகவே இருப்போம். நாம் சிறந்ததே அவங்களுக்கு கொடுப்போம். நாம் அவங்க செஞ்சாங்கன்றதுக்காக நாம் நம்மளை அவங்கள மாதிரி மாற்றணும்னு அவசியம் இல்லை. அது அவங்களுடைய தன்மை, இது நம்முடைய தன்மை அப்படின்னு வச்சுட்டு போவோம். அதனால் நாம் எப்பவுமே உண்மை பேசுவோம், நாம் எப்பயும் நேர்மையாக இருப்போம், நாம் எப்பயும் அன்பாக இருப்போம், நாம் எப்பயும் உண்மையான நண்பர்களாக இருப்போம், நாம் எப்பவும் உண்மையான காதலை எடுத்து சொல்லுவோம். எப்பயுமே நாம் மற்றவங்களுக்கு உதவியாகவே இருப்போமே. ஒரு சிலர் நம்மளை இந்த மாதிரி பண்ணுறாங்கன்றதுக்காக நாம் என்ன பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அதே மாதிரியான விஷயத்தை செஞ்சு நாமளும் அவங்களா மாறிடக்கூடாது. இந்த குவாலிட்டிஸ் அப்படின்றது நமக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம பெருமைப்படணும். நாம் ஒரு நல்ல மனமுடைய ஒரு மனிதனாக இருக்கிறோம் அப்படின்றத நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். நம்ம நல்லவங்களாக இருக்கிறனால தான் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சக்கூடாது. சரிங்களா? அதனால் நாம் இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, நம்மக்கிட்ட இருப்பதை நம்ம கொடுப்போமே. ஒரு ஜென் கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு தேள் வந்து தண்ணியில் போயிடுது. அதை எடுத்து தூரமாக விடுறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அது அவரை கொட்டுது. சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, அதான் கொட்டுதில்லை, அதை விட்டுற வேண்டியது தானே அப்படின்னு. அதை காப்பாற்றுறதுன்னு நான் நினைக்கிறேன், என்னை கொத்தணும்னு அது நினைக்குது. என்னை கொத்துதுன்றதுக்காக நான் காப்பாற்றணும் அப்படின்றத விட்டுற மாட்டேன், நான் காப்பாற்றுவேன். என்ன நிலை வந்தாலும் நான் என்னுடைய சுபாவத்திலே சிறப்பான சுபாவமாக இருக்கணும். அது பிடிவாதம் கிடையாது, இதுக்கு பேர் மன உறுதி. சரிங்களா? அந்த மன உறுதியோடு நாம் தொடர்ந்து இருப்போம், தொடர்ந்து நல்லதை செய்வோம். நன்றி.